பெண்களை ஏன் வந்து வெளியில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்க வச்சதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்னென்னாக்கா, இப்போ வந்து ஆண்கள் வந்து இப்போ ஆண்களும் பெண்களும் சரி அடிக்கடி உடலுறவு வச்சுக்கணும். டெய்லி ஒரு வாட்டி அல்லது எப்போ அவங்களுக்கு தோணுதோ அப்போ வச்சுக்கணும். அது வந்து எப்போ தோணுதுன்னு சொல்ல முடியாது. மத்தியானம் கூட தோணலாம், காலையிலேயும் தோணலாம். திடீர்னாலும் அந்த மூடு எப்போ வருதோ அப்போ வந்து உடலுறவு வச்சுக்கணும். அப்போ சாயந்தரம் தோணலாம், வேலைக்கு போயிட்டு ஒரு ஆண் வீட்டுக்கு வரான், அப்போ அவனுக்கு அந்த ஆர்வம் வரும். அப்போ எப்போவோ வந்து அந்த அப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். பெண் வந்து பெண்ணும் சரி எப்போவுமே வந்து ஒரு அவைலபிளாக இருக்கணும், அதாவது இருக்கணும் பக்கத்தில். அதுக்காக வந்து ஆணும் பெண்ணும் வெளியே வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ பெண் எப்போ வருவாங்கன்னு தெரியல. ரெண்டு பேருமே வேலைக்கு, ஒரு ஆண் வந்து வேலைக்கு போயிட்டு மத்தியானம் கூட வீட்டுக்கு வரலாம், மத்தியானம் கூட அவன் உடலுறவு வச்சுப்பான். அது எப்போ வேணாலும் உடலுறவு வச்சுக்கிறதுக்கு ஒரு பெண் வந்து தயாராக இருக்கணும். அப்படிங்கிறக்காக என்ன பண்ணாங்க, நீ வேலைக்கு போகாத வீட்டில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வந்து வேலைக்கு போகாமல் இருக்க வைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அடிப்படையில் வந்து என்னென்னா, ஆணும் பெண்ணும் வந்து ஒரு ஜோடியாகவே இருக்கணும். ஒரு காதல் பறவைகள் போல் ஒரு ஜோடியாகவே எங்கேயும் சுற்றணும். ஒரு காதல் ஜோடி எப்படி இருப்பாங்க அதே மாதிரி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ தான் வந்து அந்த அடிக்கடி அவங்களுக்கு உடலுறவு வச்சுக்கணுங்கிற அந்த ஆர்வம் வரும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும்போது, பேசும்போது, தொடும்போது, தடவும்போது அந்த உணர்ச்சிகள் ஊக்குவிக்கப்படும். அது அப்போ வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக தான் இருக்கணும், ஒரு காதல் பறவைகள் போல். அப்போ ரெண்டு பேரும் பக்கத்தில். ஆனால் இந்த வாழ்க்கையில் யாரும் அப்படி பக்கத்தில் பக்கத்தில் இருக்க முடியறதில்ல. யாராவது இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகும்போது ரெண்டு பேருமே அந்த இடைப்பட்ட ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் பிரிஞ்சே இருக்கிறாங்க. இதனால் வந்து காம உணர்ச்சி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறையிறதுக்கு அந்த உணர்ச்சிகள் தூண்டப்பட வேண்டும். தூண்டப்பட்டு தான் திடீர்னால அது வந்து பார்த்த உடனேலாம் அந்த காம உணர்ச்சி வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடுது. அது தூண்டப்பட வேண்டும், படிப்படியாக தூண்டப்பட வேண்டும். அப்போ ரெண்டு பேருமே பக்கத்தில் இருக்கணும். இப்போ டெய்லி உடலுறவு வச்சுக்கணுன்னா ரெண்டு பேருமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் தான் படிப்படியாக அது தூண்டப்பட்டு அப்புறம் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கான, தினமும் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கான அந்த மனநிலையே வரும். தினமும் ஏன் உடலுறவு வச்சுக்கலைன்னாக்கா ரெண்டு பேருமே இப்போ வேலைக்கு போகிறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. வேலை செய்கிற நேரம் கிட்டத்தட்ட 10 மணி நேரம் பிரிஞ்சிடுறாங்க. காலையில் வேலைக்கு போனாங்கன்னா ரெண்டு பேருமே சாயந்தரம் 7 மணிக்கு தான் வேலைக்கு வீட்டுக்கு வராங்க. அப்படின்னா 8 மணி நேரம் 9 மணி நேரம் பிரிஞ்சிடுறாங்க. பிரியிறம்போது அந்த தூண்டுதல் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அதுவும் தொழிலில் அவங்க தொழில் செய்கிறதுக்கு தான் போகிறாங்க, ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனால் அந்த வேலைங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து காம உணர்ச்சிக்கு எதிரானதாக இருக்கும். அதாவது அன்பு, பாசம், அது தனிமை சம்மந்தப்பட்டது. துறவு, அதாவது துறவு, ஒரு துறவியோட மனப்பான்மை தான் தொழில் செய்கிற மனப்பான்மை. தொழில் செய்யும்போது நமக்கு ஏற்படுகிற மனப்பான்மை என்பது ஒரு துறவிக்கு ஏற்படுகிற மனப்பான்மை போன்றது. அந்த மாதிரி எல்லாத்தையும் திறந்துட்டு, அன்பு பாசம் எல்லாத்தையும் திறந்துட்டு ஒரு 10 மணி நேரம் பயிற்சி எடுக்கிறோம், நம்ம வேலை செய்கிறோம். அதாவது துறவு மனப்ப எல்லாத்தையும் துறந்துட்டு அன்பு பாசம் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு 10 மணி நேரம் அது பயிற்சியாக அமைந்து விடுகிறது.
அப்படி இருக்கும்போது இந்த காம உணர்ச்சி தூண்டப்படாது. அன்பு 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 பாசம் அதற்கான ஏக்கமே இல்லாமல் போயிடும். இந்த தொழிலில் ரொம்ப நேரம் வேலை செய்கிறதுனால அந்த ஏக்கமே இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அப்போ வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த அந்த ஆசையே இருக்காது, உணர்ச்சிகளே இருக்காது. காரணம் என்ன, 10 மணி நேரம் ரொம்ப தீவிரமாக தொழில் செய்யும்போது, தொழில் செய்கிற அந்த சூழ்நிலையில் வந்து ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்பு பாசம்லாம் இருக்காது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து காம உணர்ச்சி தூண்டப்படுவதற்கு எதிராக ஒரு மனநிலை, காம உணர்ச்சி இருக்க ஒரு துறவி போல் ஆகிடுவாங்க. வீட்டு வேலை முடிஞ்சு 10 மணி நேரம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றவங்க துறவிகளாக வருவார்கள். ஒரு துறவிகளாகத்தான் வருவாங்க. அதனால் ஆசை வந்து ரொம்ப குறைஞ்சிரும். காம உணர்ச்சி வந்து அது ரொம்ப தணிஞ்சிரும். அதாவது இல்லாத ஒரு நிலையில தான் அவங்க வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசி பழகி அப்புறம் களைப்பாக வேறு இருக்கும். அந்த உடல் உறவுக்கான அந்த மனநிலை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து உடலுறவு தினமும் உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி என்னன்னாக்கா வந்து ரெண்டு பேரும் எப்போதுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். எப்போதுமே இருக்க முடியாது. சரி, தொழில் செய்கிற நேரம் போக தொழில் செய்கிற நேரத்தை குறைச்சிக்கோங்க. ஒரு 6 மணி நேரமாக குறைச்சிக்கோங்க. மீதமுள்ள நேரம் வந்து அந்த கணவன் மனைவியும் ஒரு காதல் பறவைகள் போல் ஒரு அருகருகே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 4-5 மணி நேரமாவது அருகருகே இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரமாவது ரெண்டு பேரும் ஜோடிகளாக சுற்றணும். ஜோடிகளாக போயிட்டு ஒரு வெளியில் வர்றாங்களா, அப்போ ஒரு ஜோடிகளாக போங்க. ஜோடிகளாக போயிட்டு அப்படியே சுதந்திர பறவைகளாக காதல் பறவைகளாக இந்த உலகத்தில் எல்லாருமே ஜோடி ஜோடியாக சுற்றணும். அப்படி சுற்றுனாங்கன்னாக்கா அந்த தூண்டுதல் நடக்கும். பேசுகிறது, தொடுறது, அப்போ தடவுறது, ஏதோ ஒரு முத்தம் கொடுத்துக்கிறது, சின்னதாக ஒரு முத்தம், அப்படி அந்த அதில் ஒரு போட்டி. ஜோடி ஜோடியாக எல்லாருமே காதல் பறவைகளாக போயிட்டுருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு போட்டி ஏற்படும். நம்ம இன்னும் சிறப்பாக காதலிக்கணும் பாரு, அவங்கெல்லாம் எப்படி, அவங்கெல்லாம் இளங்காதலர்கள், இவங்க இவங்க கற்றுக்கலாம் எப்படி காதல் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். போட்டி அனுபவங்களை ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு காதல் பறவைகளாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு போட்டி என்பது வரும். அப்போ தான் வந்து தினந்தோறும் உடலுறவு வச்சுக்கணும். உலகமே அப்படி தான் இருக்குது. அந்த உடலுறவு வச்சுக்கணுங்கிறது ஒரு கடமை. டெய்லி வச்சுக்கணும். அதுதான் பெருமையாக பேசுவாங்க. நாங்கள்லாம் டெய்லி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. நான் 2 நாளைக்கு ஒரு வாட்டி முன்னாடி வச்சுட்டு இருந்தேன். முன்னாடி ஒரு நாளைக்கு கல்யாணம் ஆன புதுசில் 4 வாட்டி வச்சுட்டு இருந்தேன். இப்போ 2 வாட்டி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒரு நாள் தான் வச்சுக்கிறேன் அப்படி. அந்த மாதிரி ஏதோ ஒரு அனுபவங்கள். அப்போ வயசானா அப்படி தான் புழுக்க அப்படின்னு ஒரு அந்த மாதிரியான ஒரு இதில் ஒரு போட்டி நடக்கும், இதில் ஒரு ஊக்கம். அது அந்த அளவுக்கு இது வந்து தினந்தோறும் உடலுறவு வச்சுக்கணும், இல்லை 2 நாளைக்கு ஒரு வாட்டி உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னா அது சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையிலே பெரிய மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு காதல் பறவைகளாக அவர்கள் வந்து கணவனும் மனைவியுமாக காதலர்களாக வந்து ஜோடி ஜோடியாக அலையணும், ஜோடி ஜோடியாக சுற்றணும், ஜோடி ஜோடியாக வாழ்க்கை அனுபவங்களை தேட வேண்டும். வெளியில் போகணும், வெளியில் 4 பேர் பார்க்குற மாதிரி பெருமையாக போயிட்டு நடந்து கிடந்து வரணும். நடந்து கிடந்து போயிட்டு அங்கங்கே போய் ஏரிக்கரை உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வா அங்கே போகலாம் இங்கே போகலான்னு அப்படியே போய் இப்போ தொடுதல் இதெல்லாம் வந்து ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். தினந்தோறும் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கான ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி தான் வந்து அந்த உடலுறவு வைத்துக்கொள்வது என்பது ஒரு உடலுறவு தினந்தோறும் வச்சுக்கணும்னா வீட்டு பார்த்த உடனே அந்த காம உணர்ச்சி வந்து விடுது. அதுக்குன்னு தூண்டுதல், படிப்படியாக அந்த தூண்டுதலை அதிகப்படுத்த வேண்டும். அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஊக்கம் கொண்டு உள்ளே இருக்கிற அந்த காம உணர்ச்சியை ஊற்று, அந்த காம உணர்ச்சி என்பது ஒரு ஊற்று, அந்த ஊற்றை வெளியே கொண்டு வரணும். அதற்காக அவங்க பேசுகிற முறைகளில் மாற்றத்தை, ஒரு கணவன்னா மனைவிட்ட எப்படி பேசணும், மனைவினா கணவன்கிட்ட எப்படி பேசணும், இதெல்லாம் இருந்தால் தான் இந்த உடலுறவு கொள்வதற்கான ஒரு மனநிலை வரும். இப்போ நம்ம இந்த டாபிக் எதுக்காக அப்படின்னா, இப்போ பெண்கள் ஏன் பெரும்பாலும் வீட்டிலே இருக்க வைக்கப்பட்டார்கள் அப்படின்னா, வேலைக்கு போயிட்டு பெண்கள் வீட்டுக்கு, ஆண்கள் வீட்டுக்கு வரும்போது அவனுக்கு எப்போ உடலுறவு கொள்கிறானோ அவனுக்கு சொல்ல முடியாது, அந்த மனநிலை பொருந்தி போகணும். அப்போ யாராவது ஒருத்தர் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்களை வீட்டிலே இருக்க வச்சாங்க. அவன் வந்து மத்தியானம் கூட வரலாம், மத்தியானம் கூட வரும்போது அவனுக்கு உடலுறவு கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு வரலாம். அந்த ஆர்வத்தோடு வரும்போது ஒரு துணை இல்லை, மனைவி இல்லை, அவனுக்கு வர ஆர்வம் வர்ற நேரத்தில் மனைவி இல்லை, ஆர்வமே இல்லாத நேரத்தில் மனைவி வீட்டில் இருக்கா அப்படின்னா அப்போது அது வந்து சரியாக இருக்காது. அதனால் சரி யாரையாவது ஒருத்தரை எப்போவுமே தயார் நிலையில் வச்சுருக்கணும் வீட்டில் அப்படின்ட்டு பெண்களை வீட்டில் இருக்க வைப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ வேறு வழியே இல்லை, வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கும்போது அந்த பிரிவு என்பது ஏற்படுகிறது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பிரிவு என்பது தவிர்க்க முடியாது. அப்படிங்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போனால் எல்லாருமே 3 மணி நேரம் தான், காலைல 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் எல்லாருமே தொழில் செய்வாங்க விவசாய நிலத்தில் போய். மீதமுள்ள நேரம் எல்லாமே வந்து குடும்பத்தோடு இருப்பது, கணவன் மனைவியாக, காதலர்களாக எப்போவுமே ஜோடி ஜோடியாக தான் சுற்றுறது. அப்புறம் வந்து பிரிவு, அதுலேயும் பிரிவு இருக்கும். விளையாடுற நேரம் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாக தான் விளையாடணும். அப்போ விளையாடுற நேரம் ஒரு பிரிவு என்பது வந்துவிடும். விளையாட்டு முடிஞ்ச உடனே அப்புறம் திரும்பவும் அந்த ஜோடியோடு ஜாயிண்ட் ஆகிட வேண்டியதான், கணவன் மனைவியும் சேர்ந்துட வேண்டியதான். சேர்ந்து உட்காந்து கதை பேசுகிறது, ஒரு காதலர்களாக அந்த ஊரில் வலம் வருவது, நடந்து செல்வது, சாவகாசமாக அப்படியே நடந்து போயிட்டு பேசிகிட்டே போகிறது, அப்படியே வந்து அந்த தூண்டுதல், காதலர்களாக வாழ்க்கையை அனுபவிக்கிற அந்த அற்புதமான அனுபவம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரும். அவங்களுக்கு நிறையா தூண்டுதல் கிடைக்கும். டெய்லி அவங்க உடல் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நாள் டு ஒரு நாளாவது அது நடக்கும்.